இந்த கண்டன பொதுக்கூட்டத்தின் துவக்க செய்தியாக இந்தியாவின் மூலை முடுக்குகளிலெல்லாம் இருக்கின்ற சில்லறை சங்கிகளுக்கு ஒன்றை சொல்லிக் கொண்டு என்னுடைய உரையை துவங்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன். பிரிட்டிஷ்காரனின் சூவை நக்கிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் எங்களுடைய உலமா பெருமக்கள் பிரிட்டிஷ்காரனின் தூக்கு கயிற்றை முத்தமிட்டுக் கொண்டார்கள் என்பதை இங்கே நினைவிட்டு படுகின்றேன். பிரிட்டிஷ்காரனின் சூவை நக்கி சுத்தம் செய்து கொண்டிருந்த காலத்தில் சுதந்திர பெருமூச்சை, சுதந்திர பேரி தீபத்தை இந்திய மக்களினுடைய உள்ளங்களிலே ஏற்றியவர் எங்கள் உலமா பெருமகைகள். அப்படிப்பட்ட உலமா பெருந்தகைகள் இன்றைக்கு இந்த சட்டத்தை கண்டித்து மிகப்பெரிய போராட்டத்தை இந்தியா முழுவதும் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சட்டத்தை கண்டித்து இது திட்டமிடப்பட்ட துவக்க காலகட்டத்திலே எஸ்டிபிஐ கட்சி இதை உணர்ந்து இந்த சட்டத்தினுடைய திருத்த மசோதாவினுடைய நகலை நாடு முழுவதும் தீயிட்டு கொளுத்தியது. இந்தியா முழுவதும் இதற்கான மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தது. ஆந்திராவிலும் பீகாரிலும் ராஜஸ்தானிலும் மேற்கு வங்கத்திலும் எழுச்சி மிகுந்த மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்தது. அதனுடைய விளைவாக எஸ்டிபிஐ கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் மௌலவி எம் கே ஃபைசியை, ஒரு ஆலிமை, இந்த ஒன்றிய அரசு அமலாக்கத்துறை என்று சொல்லக்கூடிய ஏஜென்சியால் இன்றைக்கு சிறையில் அடைத்திருக்கின்றார்கள். ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம் இந்த சங்கிகளுக்கு, எங்களுடைய தலைவர்களை, எங்களுடைய உலமாக்களை நீ சிறையில் அடைக்கலாம், தூக்கு கயிற்றில் தொங்க விடலாம், ஆனால் ஒருபோதும் எங்களுடைய லட்சியத்தை, இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு முயற்சியை எங்களிடமிருந்து நீங்கள் பிடுங்கிவிட முடியாது என்பதை எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த வக்ஃபு சொத்தை பாதுகாப்பது என்பது அல்லது இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை பாதுகாப்பது என்பது ஏதோ கல்லையோ மண்ணையோ அல்லது ஒரு கட்டிடத்தையோ சாதாரண ஒரு சொத்தையோ பாதுகாக்கக்கூடிய ஒரு கேவலமான செயல் அல்ல. இந்த வக்ஃபு என்பது எனக்கும் இறைவனுக்குமான தொடர்பு. வக்ஃபு என்பது என்னுடைய வாழ்வினுடைய தொடர்பு. வக்ஃபு என்பது என்னுடைய ஈமானின் ஒரு அங்கம். வக்ஃபு என்பது மறுமைக்கும் எனக்குமான ஒரு பந்தம். அந்த அடிப்படையில தான் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை நாம எதிர்க்க வேண்டிய, பார்க்க வேண்டிய கடமை இருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் வக்ஃபு செய்கிறார்கள் என்று சொன்னால் எதற்காக வக்ஃபு செய்கிறார்கள்? தன்னுடைய மறுமை வாழ்க்கைக்காக, தங்களுடைய சதக்கத்துல் ஜாரியா என்று சொல்லக்கூடிய என்னுடைய மரணத்திற்கு பின்பும் இந்த சொத்து எனக்கு நன்மையை பெற்றுத் தர வேண்டும், இதன் மூலம் ஏழை எளிய மக்கள் வாழ்வு பெற வேண்டும், உயர்வு பெற வேண்டும், ஜாதி இனம் மதம் மொழி பாராமல் அனைத்து மக்களினுடைய முன்னேற்றத்திற்காக இந்த சொத்து பயன்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் இறைவன் மீது கொண்ட பற்றால், இறைவன் மீது கொண்ட அளப்பரிய ஈமானின் வெளிப்பாட்டால் எழுதி வைக்கப்பட்ட ஒரு சொத்தை எவன் திருடுவது, எப்படி அனுமதிப்பது? அதற்காகத்தான் சொல்லுகிறோம். இந்த சொத்தை, இந்த சட்டத்தை இது ஒரு திருட்டு சட்டம் என்று சொல்லி. அன்பார்ந்தவர்களே, மத நம்பிக்கையின் அடிப்படை அடிப்படையில் எனக்கும் இறைவனுக்குமான பந்தத்தில் சாவர்கர் அல்ல, அமித்ஷா அல்ல, எவனும் தலையிடுவதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். வழக்கறிஞர் ஹென்றி டிபன் அவர்கள் சொல்லி காட்டியது போல் மத சுதந்திரத்தில் இந்தியாவினுடைய அரசோ நீதிமன்றமோ தலையிடக்கூடாது என்று சொல்லக்கூடிய அடிப்படையிலும் இந்த சட்டத்தை நிறுவுவதற்கு எவனுக்கும் தகுதி இல்லை. அந்த அடிப்படையில சொல்றோம், இந்த சட்டம் எங்களுடைய கால் தூசிக்கு சமம் என்று சொல். இந்த சட்டம் எங்களுடைய கால் தூசிக்கு சமம். ஒரு டிஷ்யூ பேப்பர் எங்களிடத்துல என்ன வேல்யூவோ அதுதான் இந்த சட்டத்துக்கு எங்கள்கிட்ட வேல்யூ. அதனால அமித்ஷாக்கும் மோடிக்கும் புரியுற மாதிரி சொல்றோம். தமிழ்ல சொன்னா உனக்கு புரியாது, ஹிந்தியில சொல்றோம். அமாரா மஸ்ஜித், அமாரா தர்கா, அமாரா கபர்ஸ்தான் நஹி சோடேங்கே, நாங்கள் விட்டு தர மாட்டோம் என்று சொல். நஹி சோடேங்கே, ஒருபோதும் விட்டு தர மாட்டோம். அன்பார்ந்தவர்களே, இந்த சட்டத்தை குறித்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிட்டு என்னென்ன கலர் கலரா ரீலு, என்னென்ன உருட்டு, என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொன்னாங்கன்னா நீங்க அப்ப தெரியும் உங்களுக்கு. இந்த சட்டத்துக்கு பேர் வச்சிருக்கான் பாருங்க, என்ன பேர் தெரியுமா? உமீத். இந்த சட்டத்துக்கு பேர் என்னது? உமீத். U M E E D. Umeed என்ன தெரியுமா? உருதுல நம்பிக்கை. திருட்டுக்கு பேர் நம்பிக்கையாடா? இந்த மோசடி செய்யறதுக்கு பேரு நம்பிக்கையா? உமீத்னு இந்த சட்டத்துக்கு பேர் வச்சிருக்கான். என்ன விளக்கம் இதுக்கு? Unified Waqf management, empowerment, efficient and development. யார? முஸ்லீம் சமுதாயத்துக்கு வக்ஃபு சொத்தை வச்சு பிஜேபி கவர்மெண்ட் எம்பவர்மெண்ட் பண்ண போறாங்களா, எஃபிசியன்ட் பண்ண போறாங்களா, டெவலப்மெண்ட் பண்ண போறாங்களா? கேட்கிறவன் கேனப்பயலா இருந்தா நீங்க என்ன, அது என்ன சொல்றது, அந்த பழமொழி சொல்றதா இல்லையா? இந்த சமுதாயத்தை பத்து வருஷம் ஏதாவது ஒரு கவலைப்பட்டிருப்பானா? இந்தியாவினுடைய மூலை முடுக்குகள் எல்லாம் மாட்டுக்கறியின் பெயரால் அடித்துக் கொல்லப்படும் போது, முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வரும் போது, அல்லது நாடு முழுவதும் கலவரங்களை ஏற்படுத்துகின்ற போது, ஒட்டுமொத்த இந்திய முஸ்லிம்களினுடைய குடியுரிமையை பறிப்பதற்கு சட்டங்களை இயற்றக்கூடிய பாரதிய ஜனதா சொல்லுது, வக்ஃபு சொத்தை எஃபிசியன்ட் பண்ண போறாங்களா, எம்பவர்மெண்ட் பண்ண போறாங்களா, முஸ்லீம் சமுதாயத்துக்கு டெவலப்மெண்ட் பண்ண போறாங்களா? இது முஸ்லீம் சமுதாயத்துக்கு வேணா டெவலப்மெண்டா இருக்காது, வேணா இந்த சட்டத்தை அமித்னு மாத்திக்கோ. அமித்ஷாவை எம்பவர்மெண்ட் பண்றது, எஃபிசியன்ட் பண்றது, டெவலப்மெண்ட் பண்றது.
என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றான் பாருங்க. இந்த அடிப்படையில தான் இதை சொல்றான். இன்னொன்னு சொல்றாரு கிரண் ரிஜிஜு, பாராளுமன்றத்துல விவாதத்துக்கு வரும்போது வக்ஃபு சொத்துக்கள்லாம் மாஃபியாக்களுடைய கைகள்ல சிக்கி இருக்கு, அதனால நாங்க அதை பாதுகாக்கிறதுக்கு இந்த சட்டத்தை நாங்க கொண்டு வர்றோம். அடேய், வக்ஃபு சொத்து மட்டுமாடா மாஃபியாக்கள் கையில சிக்கி இருக்கு? இந்த தேசமே மாஃபியாக்களுடைய கைகள்ல தானா சிக்கி இருக்கு. இந்த தேசமே மாஃபியாக்களுடைய கைகள்ல தானே சிக்கி இருக்கு. நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இந்தியாவினுடைய பாராளுமன்றம் என்பது எப்படிப்பட்ட பாராளுமன்றம்? ஆன்றோர்களும் சான்றோர்களும் அலங்கரித்த பாராளுமன்றம். இடஒதுக்கீட்டு நாயகன் வி பி சிங்கும், ஜனநாயகத்தின் சிற்பி ஜவஹர்லால் நேரு, அம்பேத்கரும் காமராஜரும் அபுல் கலாம் ஆசாதும் மன்னியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்களும் அலங்கரித்த மன்றங்கள், ஆன்றோர்கள் சான்றோர்கள் இயற்றிய சட்டமன்ற பாராளுமன்றங்கள் எல்லாம் இன்றைக்கு எப்படி மாறி போயிருக்கிறது. துருக்கியில ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அரண்மனைக்குள் கோமாளி சென்றால் அவன் அரசனாகி விட முடியாது. அந்த மாதிரிதான் இன்னைக்கு சில கோமாளிகள் பாராளுமன்றத்திற்குள் சென்று அரசனாகி விடலாம் என்று நினைக்கின்றார். கோமாளிகள் பாரா அரண்மனைக்குள் சென்றால் அது சர்க்கஸ் கூடாரமாகத்தான் மாறும். அந்த அடிப்படையில இன்னைக்கு ஆன்றோர்களும் சான்றோர்களும் அலங்கரித்த மன்றங்கள்ல இன்னைக்கு போய் எம்பியா உள்ள இருக்கிறது யாரு? பிரக்யா சிங் தாக்கூர், குண்டுவெடிப்பு தீவிரவாதி, பெரும்பாலான பாஜக மினிஸ்டர், ஒரு இந்தியாவினுடைய தங்கம் மங்கை என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணிடையே ஒலிம்பிக் போட்டியில தங்கம் என்ற அந்த தங்கம் மங்கையிடையே பாலியல் சீண்டல் செய்த மினிஸ்டர். பத்திரிகையினுடைய புள்ளி விவரங்கள் சொல்லுது, பெரும்பாலான பாஜக தலைவர்கள் கிரிமினல்கள் என்று சொல்லு. அப்போ கிரிமினல்களோ அயோக்கியனோ பாராளுமன்றத்தில் உட்கார்ந்துகிட்டு ஒரு சட்டம் அமைச்சு தந்தா அது எப்படிங்க இருக்கும்? திருடர்கள் இயற்றக்கூடிய சட்டம் எதுவா தான் இருக்கும்? திருட்டு சட்டமா தான் இருக்கும். அந்த அடிப்படையில தான் இந்த சட்டத்துக்கு பேர் வச்சிருக்கிறான் உமீத்துன்னு சொல்லி நான் சொல்றோம். இது அதனாலதான் இதை சொல்றோம், இது நம்பிக்கைக்குரிய சட்டம் இல்லை, இது திருட்டு சட்டம். எனவே இந்த வக்ஃபு திருட்டு சட்டத்தை நாங்க ஒருபோதும் ஏற்க மாட்டோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.